உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
பிரதர், எனக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தொழிலில் நஷ்டம் ஆயிடுச்சு.
பத்து லட்சத்துக்கு மேல. ஆ.
அடுத்து வாழலாமான்ற ஒரு சூழ்நிலை, சாகலான்ற ஒரு முடிவோடு இருந்தேன்.
ஓ.
ஆனால் ஆண்டவர் வந்து அந்த பிரச்சனைலேருந்து என்னை அந்த ஒரே மாதத்துக்குள்ளே என்னை விடுவிச்சிட்டார்.
ஆ, ஒரே மாசத்துல பத்து லட்சம் ரூபாய் கடனை அடைக்க ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறார்.
இல்லை, அந்த இட பிரச்சனை. ஆ ஆமாங்க பிரதர்.
ஆ.
யூடியூப்பில் பிரதரோட அது சேனல்ஸில் பார்ப்பேன்.
ஆ.
அதிகாலை வந்து ஜெபம் பண்ணுறது தேவனை கண்டடைவார்கள் அப்படின்னு பிரதர் சொன்னார்.
ம். ம்.
அது மாதிரி அதிகாலை நான் ஜெபம் பண்ணி ஜெ ஜெபிக்கிறேன்.
அதிகாலையில் ஜெபம் பண்ண ஒப்பு கொடுத்தீங்க, ஜெபம் பண்ணீங்க, இயேசு அற்புதம் செஞ்சிருக்கிறார்.
ஜெபம் பண்ண
நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் பிறந்தவங்களா இருந்தாலும் யூடியூப்பை பார்த்து அதில் ஊழியக்காரர் சொன்ன ஆலோசனைக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறாங்க. டெய்லி எத்தனை மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணுவீங்க?
நாலு மணிக்கு எந்திரிப்பேன். நாலு மணிக்கு.
நாலு மணிக்கு எழும்பி டெய்லி ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. ஆண்டவர் ஒரே மாதத்துல பத்து லட்சம் ரூபாய் கடனை அடைப்பதற்கு தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். ஆமென்.